Hello friends, welcome to my channel Raksha's green world. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய fancy earring collections தான் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் தான் இல்லை, கொஞ்சமாக வச்சுருக்கேன். அதுதான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்னோடய ஃபேவரேட், ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு இயரிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த இயரிங் பார்த்திங்கன்னா நான் வந்து போத்தீஸில் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு 40 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது எனக்கு ரொம்ப ஏன் பிடிச்சது அப்படின்னா, இந்த ஸ்டோன் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக அந்த மரகத கல் மாதிரி இருக்குது. ரொம்ப இல்லை, லைட்டாக கொஞ்சம் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து ஸோ இதை வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ரோஜா பூ கம்மல். இந்த கம்மல் பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச் கிளாத் வச்சு கவர் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வாங்கி வந்து ஒரு 4-5 வருஷம் இருக்கும். கொஞ்சம் அந்த ஸ்பாஞ்ச் எல்லாமே பிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு இதை தூக்கி போடவே மனசு வரல. இது வந்து Black colour dress, white ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் இந்த கம்மல் போடும்போது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கம்மல் வந்து ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வாங்கினது. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் கொண்டு போகலை. இந்த கம்மல் வாங்கும்போது வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸுக்கும் இந்த கம்மலுக்கும் அந்த கலர் வந்து கொஞ்சம் கூட மேட்சே ஆகலை. இருந்தாலும் இந்த கம்மல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட் ஈவினிங் ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எங்கேயாவது போட்டுட்டு போனால் செம்மையாக இருக்கும். அந்த லைட் வெளிச்சத்துக்கு இந்த கம்மல் வந்து ரொம்ப ஷைன் ஆகிட்டே இருக்கும். இந்த கம்மல் வந்து நாகர்கோயிலில் அந்த நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது. அங்கே இருந்தால் இந்த கம்மல் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இந்த கம்மல் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கம்மல். ஏன்னா இது என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு வாங்கி கொடுத்தது. ராமேஸ்வரம் போயிருந்தாங்க, அப்போது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நிறைய ப்ளூ கலர் ஸ்டோனெல்லாம் வச்சு நல்லா ஜிகு ஜிகுன்னு மின்னிக்கிட்டே இருக்கும் இந்த ஜிம்கி. ஜிம்கி வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப ஒரு ஃபேவரேட் அப்படின்னா Jimiki kammal தான். இந்த கம்மல் நான் வந்து போத்தீஸில் வாங்கியிருந்தேன். சில்வர் மாதிரி இருக்கும், சில்வர் கம்மல் மாதிரி சுற்றி வந்து ஸ்டோனெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த கம்மல். ஏன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி ஜிம்கி வேறு இருக்குது. அதுக்கப்புறம் இதை வந்து டக்குன்னு அப்படி காற்றுல தொங்க போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம் ஈஸியாக. இது வரைக்கும் நான் வேர் பண்ணாத ஒரு கம்மல்னா அது இதுதான். இந்த கம்மல் வந்து நான் கன்னியாகுமரியில் வாங்கியிருந்தேன். என்னோட ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காகவும் இருந்துச்சு இந்த கம்மல். ஆனால் என்னவோ தெரியல, இந்த கம்மல் நான் வந்து இன்னும் வேர் பண்ணவே இல்லை. கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கம்மல். இந்த கம்மல் எல்லாம் நான் பிஎட் படிக்கும்போது சாரீக்கு மேட்சிங்காக வேர் பண்ணுறதுக்காக வாங்கினது. இது அப்புறம் இந்த க்ரீன் கலர், இது எல்லாமே வந்து சாரீக்கு மேட்சிங்காக வேர் பண்ணுறதுக்காக வாங்கினது. இந்த கம்மல் வந்து என்னோடய சிஸ்டர் ரீசெண்டாக வேளாங்கண்ணிக்கு போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு பிடிச்சது மாதிரி ஜிம்கி தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். சாரீ கூட இந்த கம்மல் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு. ஜிம்கி வந்து எப்போவுமே வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்கும். இந்த கம்மல் வாங்குறதுக்கு ஒரு 4-5 கடையாவது ஏறி இறங்கி இருப்பேன். ஏன்னா இதே கலரில் ஒரு ட்ரெஸ் ஒன்று எடுத்திருந்தேன் ஒரு ஈவினிங் ரிசப்ஷனுக்கு போட்டுட்டு போகிறதுக்காக. ஸோ அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகுறது மாதிரி ஒரு கம்மல் கிடச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நிறைய கடை ஏறி இறங்கினேன். எனக்கு கிடைக்கவே இல்லை. ஃபைனலாக ஒரு கடையில் இந்த கம்மல் இருந்துச்சு.
ஆனால் ரொம்ப கிராண்டாக இல்லை, நிறைய ஸ்டோன் கூட இல்லை ஷைன் ஆகுறதுக்கு. இருந்தாலும் அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ரொம்ப சூட்டாக இருந்ததுனால இந்த கம்மலை நான் வாங்கியிருந்தேன். இந்த கம்மல் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஒரு கம்மல். ஒரு கேர்ள் வந்து தலையில் பானை தூக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு கம்மல். ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். ஆனால் என் ஃபேஸுக்கு சுத்தமாக செட்டே ஆகலை. அப்படி ஒரு கம்மல். இது வந்து கன்னியாகுமரியில் தான் வாங்கியிருந்தேன். ஒரே ஒரு நாள் தான் வேர் பண்ணேன். ஃபேஸுக்கு சுத்தமாக செட்டே ஆகலை. இந்த கம்மல் வந்து என்னோடய பர்த்டேக்கு என்னோடய சிஸ்டர் வந்து கொடுத்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்து இந்த கம்மல். ஏன்னா இதோட டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்து. ஆனால் என்னென்னா இது வந்து நான் எப்போல்லாம் அதை வேர் பண்ண எடுக்கிறேனோ அப்போல்லாம் கீழே விழுந்து விழுந்து அதில் இருக்க ஸ்டோன் எல்லாமே கழண்டு போயிடுச்சு. இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது இந்த கம்மல். இந்த கம்மல் வந்து ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கினது தான். அந்த ட்ரெஸ் வந்து கிரே கலர், ஷால் வந்து பிளாக்ல இருக்கும். அதுக்கு வந்து மேட்ச் பண்ணுறதுக்காக இந்த கம்மல் வாங்கியிருந்தேன். வீடியோவில் வந்து ரொம்ப ஷைன் ஆகலை. ஆனால் இது ஈவினிங் எங்கேயாவது போட்டு போனால் அவ்வளோத்துக்கு ஜிகு ஜிகுன்னு மின்னிக்கிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பர்வான ஒரு earring. இந்த கம்மல் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கொடுத்தது. காலேஜ் லாஸ்ட் டே அன்னைக்கு எனக்கு கொடுத்துருந்தா. இதை வந்து நான் ஒரு பொக்கிஷம் மாதிரி அப்படியே பாதுகாத்துட்ருக்கேன். லைட்டாக ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி ஆகிடுச்சு. அந்த டைம் அவ கொடுத்தப்போ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போவும் அழகாக தான் இருக்குது. ஆனால் லைட்டாக கொஞ்சம் ஃபேடான மாதிரி இருக்குது. ரொம்ப பிடிக்கும் இந்த கம்மல் எனக்கு. இந்த ஜிம்கி வந்து கன்னியாகுமரியில் வாங்கியிருந்தேன். நிறைய முத்தெல்லாம் வச்சுருக்கு, மேலே ஒரு மயில் இருக்க மாதிரி இருக்குது. இது என் சிஸ்டரோட கம்மல், அவள் வச்சுருந்தா. இந்த கலரில் என்கிட்ட ஒரு சாரீ இருந்துச்சு. ஸோ போட்டுக்கிட்டு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இன்னும் கொடுக்கவே இல்லை. அவளும் மறந்து போயிட்டா. இது வந்து லோலோக் ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு கலண்டு போகவும் செஞ்சிருச்சு. சூப்பரான ஒரு கம்மல். இந்த கம்மல் ஒரு கஸ்டமைஸ் பண்ணது. இந்த கலரில் ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன், ஒரு சுடிதார் மெட்டீரியல். அதில் இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக இதை வந்து என்னோடய ஃப்ரெண்ட் அவங்களோட சிஸ்டர் தான் எனக்கு இது பண்ணி கொடுத்துருந்தாங்க. சூப்பர்வான ஒரு கம்மல். மேலே வந்து ஒரு ஹூக் வச்சு அப்படி ஈஸியாக ஹேங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த கம்மலும் கஸ்டமைஸ் பண்ணது தான். நேரியல் சாரீ, கேரளா சாரீக்கு மேட்சிங்காக வேர் பண்ணுறதுக்காக என் ஃப்ரெண்டோட சிஸ்டர்கிட்ட கொடுத்து செஞ்சு வாங்கியிருந்தேன் இந்த கம்மல். இந்த கம்மல் பார்த்திங்கன்னா ஒரு DIY, இது நானே பண்ணது. சென்டரில் இருக்கக்கூடியது வந்து டேப்லெட் கவர், அதை வச்சு சுற்றி ஸ்டோன் செயின் எல்லாம் ஒட்டி வச்சு ஆரி ஒர்க்குக்கு தேவையான கொஞ்சம் ஸ்டோன்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் வச்சு ஒட்டி நானே பண்ணிக்கிட்ட ஒரு கம்மல். இந்த கம்மல் பார்த்திங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட் ஆகக்கூடிய ஒரு கம்மல். இது வந்து நாகர்கோயில் வந்து பொருட்காட்சி போட்டிருந்தாங்க, அங்கேருந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு 60 ருபீஸ் என்ன இருக்கும் போல்.
எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்சிங்காக இருக்கும். அது வந்து ஷைன் ஆகுறது கூட அந்த ஒரு மல்டி கலர்ஸில் அப்படியே ஷைன் ஆகும். அதில் ஸ்டோனும் இலகி போயிடுச்சு. ஏன்னா இது வந்து நான் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்மல் இந்த கம்மல். இந்த ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கக்கூடிய கம்மல் வந்து நான் நாகர்கோயில் ரோட் சைடில் அந்த பிளாட்ஃபார்மில் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் ஒரு 30 ருபீஸ் என்னோ இருக்கும். சூப்பர்வான ஒரு கம்மல். கொஞ்சம் வெயிட்டாக ஃபீல் பண்ணுவேன் இந்த கம்மல் வேர் பண்ணும்போது. இந்த ஒத்த கம்மல் பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து ட்ரெஸ் கூட இந்த கம்மலையும் அனுப்பி விட்டுருந்தாங்க. இன்னொரு கம்மல் எங்கே போச்சுன்னே தெரியலை. நான் இது வரைக்கும் இதை வேர் பண்ணவே இல்லை. ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த கம்மலெல்லாம் பழங்காலத்து கம்மல், எல்லாம் பத்திரமா வச்சுருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. எல்லாமே வந்து கலர்லாம் போய் கருத்து ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் தூக்கி போடுறதுக்கு மனசே வரல. அந்த டைமில் இந்த கம்மல் வந்து என்னோட ரொம்ப மோஸ்ட்டு ஃபேவரைட்டான ஒரு கம்மலாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, இந்த ஜிமிக்கிஸ் எல்லாமே வந்து இப்போ அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த கம்மலெல்லாம். இருந்தாலும் தூக்கி போட மனசே வரல. ரொம்ப பிடிக்கும். ஜிம்கி, சாரீஸு, சுடிதாரத்துக்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போகும்போதெல்லாம் இந்த கம்மல் தான் வேர் பண்ணிட்டு போவேன். ஜிமிக்கி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜிமிக்கினாலே எப்போ ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு லுக் கொடுக்கும். இந்த கம்மலும் நான் வந்து நாகர்கோயில் பிளாட்ஃபார்மில் வாங்கின ஒரு கம்மல் தான். ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர், இந்த க்ரீன் கலர் பார்த்து தான் இந்த கம்மலையே வாங்கினேன். இந்த கம்மல் வந்து காலேஜ் படிக்கும்போது வாங்கினது. யூனிஃபார்முக்கு வந்து போட்டுறது. யூனிஃபார்ம் கூட நம்ம வந்து ஒரு சின்ன ஸ்டட்டு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக வாங்கின ஒரு கம்மல் தான். வெல்வெட் கிளாத்தில் பண்ணது. இது வந்து இதுவும் ரொம்ப சிம்பிளான ஒரு கம்மல். இதுவும் ஸ்டோனெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து எங்கே வாங்கியிருந்தேன்னா மார்த்தாண்டத்தில் வாங்கியிருந்தேன். இதுவும் காலேஜ் படிக்கும்போது அந்த டைமில் வாங்கினது தான். இது என் சிஸ்டர்கிட்டே இருந்து வாங்கினது. ஆக்சுவலி அவளோட கம்மல் 2 நாள் போட்டுட்டு தாரேன்னு சொல்லி வாங்கினது. இதையும் நான் இன்னும் திருப்பி ரிட்டன் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு திருப்பி எனக்கு கொடுக்கவே மனசு வரல. ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கம்மல் எனக்கு. இந்த கம்மல் வந்து எங்கள் ஸ்கூலில் ஸ்கூல் டே வந்தப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு, ஆக்சசரிஸ் எல்லாம் வாங்க போயிருந்தப்போ அந்த கடையில் பார்த்தேன். இந்த சோக்கர் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. இந்த சோக்கருக்காக தான் இந்த கம்மலையே நான் வாங்கியிருந்தேன். இந்த கம்மல் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில், மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் திருவிழா அப்போது நான் அந்த கம்மல் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா இந்த கம்மலும் நான் வந்து பிளாட்ஃபார்மில் வாங்கின கம்மல் தான். ரொம்ப பிடிக்கும் இந்த கம்மல். கோல்டன் கலரில் இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே, அதுலேயும் வந்து பிளாக் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் போடும்போது சூப்பராக இருக்கும் இந்த கம்மல். இந்த கம்மல் இது ஒரு பிளாக் கலர் ஜிம்கி, நல்லா பிடிக்கும் இந்த கம்மல் எனக்கு. இது ஒரு பிளாக் கலர் சுடிதாருக்கு மேட்சிங்காக வாங்கியிருந்தேன். அதில் கொஞ்சம் சில்வர் கலரில் பார்டர் வரும். அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இந்த கம்மல் நான் வாங்கியிருந்தேன். இந்த கம்மலும் என் சிஸ்டரோட கம்மல் தான். இந்த கம்மல் நான் கேட்காம என் சிஸ்டர் எனக்கு கொடுத்தாங்க.
ஆக்சுவலாக இந்த கம்மல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் அவங்கக்கிட்ட கேட்கல. ஆனால் நான் கேட்காம எனக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஜிம்கி வந்து ரொம்ப பழைய ஒரு ஜிம்கி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே உள்ளது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃபேவரட்டான ஒரு கம்மலாக இருந்துச்சு ஒரு டைமில். ஆனால் இதோட பேர் வந்து எங்கே போச்சுன்னே தெரியல. எல்லா இயரிங் கலெக்ஷன்ஸும் பார்த்துட்டோம். இவ்வளோ தான் என்னோடய இயரிங் கலெக்ஷன்ஸ். எப்படி இருக்குது இந்த கம்மலெல்லாம்? நல்லா இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள்.